வாழ்வின் எந்த நிலையிலும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று விரும்பினால் எல்லா நேரமும் இந்த சாயியை நீ நினைத்து கொண்டிருந்தால் போதும். நான் உன்னோடு இருக்கின்றேன் என்கின்ற உணர்வை மட்டும் வைத்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாறும். உனக்கு நீ இன்று துவங்கிய எந்த விஷயமானாலும் என்னுடைய அருளால் அது பரிபூரணத்தை பெற்றுவிடும். உன்னுடைய அழுகையை நான் பார்த்திருக்கின்றேன். நீ சோர்ந்த நேரத்தை நான் பார்த்திருக்கின்றேன். உன் கண்களின் வலியை நான் உணர்ந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதற்கான பதில் எப்படி வராமல் இருக்கும்? இன்னும் சற்று நேரத்திலேயே உன் வாழ்விற்கான மிகப்பெரிய நன்மை உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய வீட்டில் ஒளி வரும். உன்னுடைய கரங்களில் உனக்கு தேவையான ஒன்று நிச்சயம் கிடைக்கும். நீ இழந்ததை எல்லாம் நான் திருப்பித் தரத்தான் அத்தனை வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றேன். வாழ்வில் நீ இருளென்று நினைக்கக்கூடிய விஷயத்தை உனக்கான வெளிச்சமாக மாற்ற இப்பொழுது தயாராகிவிட்டேன். உன் பெயரில் சந்தோஷமான செய்தியை நான் இப்பொழுது அனுப்பி வைக்கின்றேன். உன் மனம் குளிரும்படியான செய்தி அது. நீ எதிர்பார்த்த செய்தி அது. பதட்டத்தில் இருந்த விஷயத்தை இப்பொழுது அந்த பதட்டத்தை நீக்கி ஒரு நல்ல வழியை காண்பித்த விஷயம் அது. நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன் என்ற முழு நம்பிக்கையை உனக்குள் வரவழைக்கும் செய்தி அது. உன் கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் முழுவதுமாக வற்றக்கூடிய நேரம் வந்து விட்டது. நீ கண்ட கனவுகள் எதுவும் வீணாகாது. என்னுடைய அருள் உன்மேல் இருக்கின்றது. எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தகர்த்தெறிந்து உனக்கான வழியை இந்த சாயி நான் காண்பிப்பேன். அப்படியே உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ எங்கிருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கான நன்மையை நான் அனுப்பி வைத்து கொண்டே இருப்பேன். சற்று பொறுமையோடு இருந்தால் சந்தோஷம் உன்னை தேடி வரும் என்று சொன்னேன். எல்லா திசைகளும் முடங்கி போன பொழுதும் இந்த சாயி அந்த முடங்கிய திசைகளை கூட உனக்கான நல்ல திசையாக மாற்றி உன் வெற்றிக்கான பாதையை நான் அங்கு உருவாக்கி தருவேன். நான் கூறும் இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் மலரும். இன்றைய சோகங்கள் எல்லாம் நீக்கப்பட்டுவிடும். உன் வாழ்விற்கான அர்த்தத்தை புது வகையில், புது வழியில், புது திசையில் இன்றிலிருந்து நான் காண்பிப்பேன். வீட்டில் சுப வார்த்தைகள் மட்டுமே ஒலிக்கட்டும். நீ எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகள் தானாக உன் வீட்டை வந்து அடையும். நீ என்னை அழைத்திருந்தால் நானே வருவேன். நீ என்னை அழைக்காவிட்டாலும் கூட நானே வருவேன். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளையாக, என் இதயம் கவர்ந்த பிள்ளையாக மாறி இருக்கின்றாய். உன் பக்தியின் மூலமாக, நீ என் மீது காட்டிய அந்த நம்பிக்கையின் மூலமாக, உன் எண்ணங்களை அறிந்த நான் உன் நம்பிக்கையின் சாட்சியாக நான் காட்சி தருகின்றேன். உன்னுடைய உடலுக்கு, உன்னுடைய மனதிற்கு பலத்தை நான் தருகின்றேன், நலத்தை நான் தருகின்றேன். நல்ல எதிர்காலம் உனக்காக இருக்கின்றது. நீ செய்த நல்லதின் பலன் உன்னை தேடி நிச்சயம் வரும்.
உன் கஷ்டங்கள் நீங்கும் நாள் இது. என் பாதங்களில் விழுந்தவர் என்றும் வெறுமையோடு சென்றது இல்லை என்று சொல்லி இருக்கின்றேன். உன் கரங்களுக்கு தேவையான ஒன்று இப்பொழுது கிடைக்கும். சிறப்பாக உன் பெயர் ஒலிக்கும் நாள் வந்து விட்டது. சோதனைகள் எல்லாம் முடியும் நேரம் வந்து விட்டது. நல்லது நடக்கும்.